கணவன் மனைவி ஒற்றுமை பெருக பூஜை செல்ஃபில் சுந்தரகாண்டம் புஸ்தகம் வச்சு வணங்கி வாருங்க. அதே சமயம் லட்சுமி நரசிம்மர் படம் ஃபோட்டோ கடையில் வாங்கி பூஜை செல்ஃபில் வச்சு வணங்கி வந்தாலும் சண்டை சச்சரவு தீரும். கட்டிலில் உள்ளங்கை அளவு வெள்ளி தகடு அடித்து செலோ டேப் வச்சு ஒட்டிட்டேங்கன்னாலும் கணவன் மனைவி பிரச்சனை தீரும். வெள்ளி வளையல் வலது கையில் மாட்டிக்கிட்டாங்கன்னாலும் கணவன் மனைவி ஒற்றுமை பெருகும். வீட்டு வாசலில் ரெண்டு மயில் இறகை ஒட்டி வச்சிங்கன்னாக்கா நெகட்டிவ் எனர்ஜி தீர்ந்து வீட்டில் பாசிட்டிவ் வைப்ஸு ஏற்படும். வியாழன் ஞாயிற்றுக்கிழமை தோறும் கந்திருஷ்டி சாம்பிராணி காட்டி வந்தீங்கன்னாலும் கண் திருஷ்டி தீரும்.